ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி தைரியமான முயற்சியை மேற்கொண்டால் கைமேல் பலன். பொதுவாகவே விருச்சக ராசிக்கு தைரியாதிபதினு சொல்லக்கூடியது சனீஸ்வர பகவான் தான். எப்போவுமே உங்களுடைய தைரியம்ன்றது கொஞ்சம் பொறுமையாகவே வெளிப்படும், ஆனால் நிலையானதாக இருக்கும். ஏன்னா சனியை பொறுத்த அளவுக்கு எப்போவுமே வந்து ஒரு நிலையானது, புரியுதுங்களா? சனி கொடுப்பை எவர் தடுப்பார்னு ஒரு பழமொழியே இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் சனியினுடைய அந்த தைரியம்ன்ற செயல் வந்து ஒரு நிலையானதாக இருக்கும், ஆனால் நிதானம் நிறைந்ததாக இருக்கும். அதை ஒரு ஃபாஸ்ட் அங்கே எதிர்பார்க்க முடியாது. குயிக்காக வந்து இதை செய்வாங்கன்னு சொல்லிட முடியாது. ஆனால் ரொம்ப பொறுமையாக செய்தாலும் இவங்களுடைய செயல்பாடு தைரியத்தில் மிக வலுவானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலம் வந்து விருச்சக ராசிக்கு இயல்பாகவே வந்து வேகம் இல்லைனாலும் கூட வெற்றி பெறக்கூடிய அந்த ஆற்றல் இருக்கும். அப்போ நீங்கள் தைரியமாக இருக்கிறதன் மூலமாக உங்களுடைய செயல்பாடுகளுக்கான அந்த பலன் உங்கள் கை மேல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலம் உங்களுடைய முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு நீங்கள் எதை பற்றியும் மனசில் பயமோ அல்லது கவலையோ கொள்வது மிகப்பெரிய தவறே கூட. நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சி கவலைப்படுறதுனால எதுவுமே இங்கே கட்டாயம் மாறாது. அந்த கவலைக்குரிய காரணத்தை கண்டு அதை சரி செய்தாலே கூட உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய கவலை மனதிலிருந்து முற்றிலும் விலகும். இதான் உண்மையும் கூட, புரியுதுங்களா? அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலம், இந்த நேர காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு உங்களுடைய முயற்சிகளில் சிறப்பான முன்னேற்றத்தை காணணும்னு நினைக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் நேரத்தை வீணாக்காமல் உங்களுடைய செயல் எதுவோ, உங்களுடைய வேலை எதுவோ, அடுத்தவங்களை குறை சொல்லாமல் அடுத்தவங்க சொல்வதற்கு நீங்கள் எது முக்கியமோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. தேவையற்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய நேரத்தை வீணாக்கிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய முன்னேற்றம் எதுவோ, உங்களுடைய பாதை எது என்பது உங்களுக்கு இப்போ கட்டாயம் விளங்கி இருக்கும். இதுதான், இதில் தான் போகணுன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் அது கொஞ்சம் கஷ்டமான பாதையாக இருக்கும். அதை கண்டு நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுடைய பயணம் அதில் எந்த அளவுக்கு சரியானதாக இருக்கோ பலன் உங்கள் கை மேலே இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக முயற்சி செய்யுங்க. ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு தைரியாதிபதி சுகஸ்தானத்தில் இருக்கார். அதாவது சனீஸ்வர பகவானே உங்களுக்கு தைரியாதிபதி, வீரியத்தை கொடுக்கக்கூடியவர், முயற்சியை ஏற்படுத்தக்கூடியவர். அவர் வந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால விருச்சக ராசி உங்களுடைய தைரியத்தையும் வீரியம், வேகத்தையும் பலத்தையும் காட்டணும்னா உங்களுடைய சுகத்தை இழக்கணும், நிம்மதி இழக்கிற மாதிரி தான் இருக்கும். நேர காலம் பார்க்காம உழைக்கிற மாதிரி இருக்கும். சிறு தூர பயணங்கள், அலைச்சல், சற்று கவலை மிக்க விஷயங்களாக இருக்கும். ஏன்னா சுகம் கெட்டால்தான் இந்த தைரியம் வலுப்பெறும். இப்போ சுகஸ்தானத்தில் சனி இருக்கார். அப்போ உங்களுடைய சுகம் நீங்கள் எந்த அளவுக்கு வேணான்னு வெறுத்து ஒதுக்கி உங்களுடைய முன்னேற்றம் முக்கியம்னு அதற்கு அயராமல் பாடுபடுறீங்களோ அப்போ உங்களுடைய சுகமேன்மை குறைஞ்சி உங்களுடைய தைரியம் அதிகரித்து அதன் மூலம் வெற்றியும் உண்டு. புரியுதுங்களா? அதனால் லாஜிக்காக விருச்சக ராசி இந்த காலகட்டம் தைரியமாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் உடம்பை வருத்திக்கிட்டு தான் ஆகணும்.
கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும், குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்த்து தான் ஆகணும். அந்த மாதிரியான ஒரு நிலை. ஆனால் அதற்குரிய பலன் நிச்சயமாக இருக்குங்க. நீங்கள் கவலையே பட வேணாம். சனி கொடுத்தார் அப்படின்னா நிச்சயமாக வந்து கொஞ்சம் பொறுத்து தான் கொடுப்பார். ஆனால் கொடுக்கறது நிலையானது. அவ்வளோ ஈஸியாக வேறு எந்த கிரகத்தாலையும் அதை பிடுங்கிட முடியாது தான் உண்மையும் கூட. ஏன்னா சனி கொடுக்கறத மற்ற கிரகங்கள் பிடுங்க முடியாது. இப்போ சுக்கிரன் கொடுக்குறாருன்னா வேறு கிரகத்தினுடைய தசையில் அது போயிடும். இதே வந்து ஒரு சந்திரன் கொடுக்குறாருன்னா கூட மற்ற கிரகத்தினுடைய தசையில் அது போயிடும். ஆனால் சனி கொடுத்துட்டாருன்னா கொடுத்தது கொடுத்தது தான், நிலையாக இருக்கக்கூடியது. ஏன்னா ரொம்ப தாமதமாக கொடுக்கக்கூடிய அவர் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு பலனும் அவ்வளவு எளிதில் அவங்க கொடுக்குறவங்க கிட்டேருந்து போயிடாது. அதுதான் உண்மையும் கூட. அதனால் விருச்சக ராசி சரியான முறையில் தைரியமாக உங்களுடைய முயற்சியை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக கைமேல் பலன் உண்டு. எதை பற்றியும் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க, கவலைப்படாதீங்க, பயமே வேணாம். உங்களுடைய செயல்பாட்டில் இனி வரக்கூடிய காலகட்டம் வெற்றி தான். அதுக்கு நீங்களும் கொஞ்சம் ஒத்துழைச்சி அதில் முழு முயற்சியோடு இருங்க. இருக்கக்கூடிய கிரகநிலை உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும் ஒழிய அதை நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். புரியுதுங்களா? இதை நல்லா நுணுக்கமாக கேட்டுக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் தைரியமாக இருங்க, பயப்படாதீங்க. உங்களுடைய செயல்களில் வெற்றி நிச்சயமாக வந்து உண்டு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.